உலக கோடீஸ்வரர் பட்டியலில் இடம்பெற்ற ஒரே இந்திய தமிழன். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான இந்த பட்டியலில் முதல் இருநூற்று ஐம்பது இடத்தில் இந்தியாவில் இருந்து பத்து பேர் இடம்பெற்றுள்ளனர். இந்த பட்டியலில் நம் நாட்டை சேர்ந்த ஒரே ஒரு தமிழர் இடம்பெற்றுள்ளார். அவர்தான் நூத்தி இரண்டாவது இடத்தை பிடித்த ஹெச் சி எல் நிறுவனத்தின் தலைவர் சிவநாடார். இவரது சொத்து மதிப்பு பனிரெண்டு புள்ளி மூன்று பில்லியன் டாலர். சிவநாடாரின் சொந்த ஊர் திருச்செந்தூரிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மூலைப்பொழி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தில் இந்த ஊரில்தான் பிறந்தார் சிவநாடார். அப்பா சுப்பிரமணிய நாடார் மாவட்ட செஷன்ஸ் நீதிபதி, அம்மா வாமசுந்தரி தேவி. இவர் தினத்தந்தி நாளிதழை தொடங்கிய சீபா ஆதித்தனாரின் உடன் பிறந்த சகோதரி. சிவநாடார் தனது பள்ளிப்படிப்பு முழுக்க முழுக்க தமிழிலேயே படித்தார். பள்ளிப்படிப்பு முடிந்ததும் உயர் படிப்பை மதுரையில் உள்ள அமெரிக்கன் கல்லூரியில் முடித்தார். இதன் பிறகு கோவையில் உள்ள பி எஸ் ஜி கல்லூரியில் எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் படித்து ஆராய்ச்சி மேற்கொண்டு டாக்டர் பட்டமும் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் பூனேவில் இருந்த வால்சந்த் குரூப் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தார். அங்கு ஓராண்டு காலம் வேலை பார்த்தவர் நிர்வாக பயிற்சியாளராக வேலைக்கு சேர்ந்து டெல்லிக்கு போனார். சிவநாடார் ஒரு பிசினஸ் மேனாக உருவெடுத்தது இந்த காலகட்டத்தில்தான். தவிர வால்சந்த் குரூப் நிறுவனத்திலிருந்து டிசிஎம் நிறுவனத்திற்கு அவர் வேலை மாறியதால் தான் எலக்ட்ரானிக் பொருட்கள் விற்பனை பற்றி அவரால் தெளிவாக அறிய முடிந்தது. பிற்காலத்தில் மிகப்பெரிய ஐடி நிறுவனம் தொடங்கி நடத்தவும் இந்த முடிவுதான் அவருக்கு அடிப்படையாக இருந்தது. டிசிஎம் நிறுவனத்தில் மிக கடுமையாக வேலை பார்த்ததன் விளைவு அடுத்த சில ஆண்டுகளிலேயே இந்திய அளவில் தலைமை மார்க்கெட்டிங் அதிகாரியாக மாறினார். கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் அந்த நிறுவனத்தில் வேலை பார்த்தவர் சொந்தமாக பிசினஸ் செய்ய வேண்டும் என்கின்ற ஆசையில் டிசிஎம் நிறுவனத்தை விட்டு விலகினார். அந்த நிறுவனத்தில் வேலை பார்த்த ஐந்து பேரை தன்னுடன் இணைத்துக் கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தில் அவர் சொந்தமாக பிசினஸ் தொடங்கும் போது அவருடைய முதல் சாய்ஸாக இருந்தது எலக்ட்ரானிக்ஸ் துறைதான். டெலி டிஜிட்டல் கால்குலேட்டர்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து இந்தியாவில் விற்க முடிவு செய்தார். மைக்ரோகாம்ப் என்று பெயர் சூட்டப்பட்ட இந்த நிறுவனம் நல்ல லாபத்தை தரவே கம்ப்யூட்டர் விற்பனையில் இறங்கினார் சிவநாடார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறில் இந்துஸ்தான் கம்ப்யூட்டர்ஸ் லிமிடெட் என்ற ஹெச் சி எல் நிறுவனத்தை தொடங்கினார். இருபது லட்சம் ரூபாய் பணத்தில் இந்த நிறுவனத்தை தொடங்கினார். அந்த நேரத்தில் சிவநாடாருக்கு சாதகமாக ஒரு திடீர் திருப்பம் ஏற்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் காங்கிரஸ் கட்சியை தோற்கடித்துவிட்டு ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி அமைத்தது. ஜனதா அரசாங்கம் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு எதிராக இருந்தது. இந்த முடிவை ஏற்றுக்கொள்ள விரும்பாத கொக்கோ கோலா நிறுவனமும் ஐ பி எம் நிறுவனமும் இந்தியாவை விட்டு வெளியேற முடிவு செய்தது. அன்றைய தேதியில் இந்தியாவில் கம்ப்யூட்டரை விற்பனை செய்யும் ஒரே நிறுவனமாக இருந்தது ஐ பி எம் தான். ஐ பி எம்மின் இந்த முடிவு ஹெச் சி எல் நிறுவனம் கம்ப்யூட்டரை தயாரித்து விற்பனை செய்வதற்கு சாதகமாக இருந்தது. கம்ப்யூட்டருக்கான தேவை இந்தியாவை விட சிங்கப்பூரில் அதிகமாக இருப்பதை கண்ட சிவநாடார் சிங்கப்பூரில் ஒரு நிறுவனத்தை தொடங்கி கம்ப்யூட்டருக்கு தேவையான ஹார்ட்வேர்களை விற்க ஆரம்பித்தார். இந்த நிறுவனம் தொடங்கிய ஒரே ஆண்டில் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் விற்பனையானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூணில் ராஜீவ்காந்தி பிரதமரான பிறகு கம்ப்யூட்டர் தொடர்பான உதிரி பாகங்களை இறக்குமதி செய்யும் வகையில் சட்டத்திட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பர்சனல் கம்ப்யூட்டரை வடிவமைத்து விற்கத் தொடங்கினார். பிசிபி என்று தனது கம்ப்யூட்டருக்கு பெயர் வைத்தார். கம்ப்யூட்டர் விற்பனை இந்தியாவில் சூடுபிடிக்கவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் ஹெச் சி எல் நிறுவனத்தின் விற்பனை நூறு கோடி ரூபாயை தொட்டது. வெளிநாட்டு நிறுவனங்களுடன் கூட்டாக சேர்ந்து செயல்படத் தொடங்கும் வாய்ப்பு ஹெச் சி எல் நிறுவனத்திற்கு கிடைத்தது. அமெரிக்காவின் ஹெச் பி நிறுவனத்துடன் இணைந்து புதிய கம்ப்யூட்டர் தொழில்நுட்பத்தை உருவாக்கும் பணியில் இறங்கியது. இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட வளர்ச்சியால் ஹெச் சி எல் நிறுவனத்தின் வருமானம் பல ஆயிரம் கோடி ரூபாயை தொட்டதோடு நாற்பது துணை நிறுவனங்களை கொண்ட அமைப்பாகவும் மாறியது. இந்த நாற்பது நிறுவனங்களையும் ஒன்றிணைத்து ஐந்து முக்கிய நிறுவனங்களாக மாற்றினார் சிவநாடார். இரண்டாயிரத்தி நாலில் ஐந்து நிறுவனங்களாக இருந்த நிறுவனத்தை H C L Technologies, H C L Info Systems என இரு பெரும் நிறுவனங்களாக மாற்றினார். இன்றைக்கு ஹெச் சி எல் நிறுவனம் இந்திய ஐடி நிறுவனங்களில் முக்கியமான நிறுவனமாக இருக்கிறது. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.